ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை சித்திரை திருவிழா ஆற்றுல அழகர் கள்ளழகர் இறங்குற வைபவத்தை பார்க்குறக்காக நம்ம இப்போ வந்திருக்கோம். கூட்டம் கடல் போல் இருக்குங்க. இவ்வளோ பெரிய திருவிழா வந்து மதுரைக்கே பெரிய திருவிழா இதுதான் சித்திரை திருவிழா. போலீஸே ஆயிரம் கணக்கில் குமிச்சிருப்பாங்க. போலீஸு எவ்வளோ போலீஸ் பாருங்கள். ஆனால் இந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் நம்மளாம் உள்ளே போனோம்னா வெளியே வர்றது ரொம்ப சிரமங்க. இந்த திருவிழாவை கள்ளழகரை பார்க்குறக்காக தமிழ்நாட்டில் இருக்க ஏராளமான ஊர்லேருந்து பக்தர்கள் நிறையா வந்திருப்பாங்க. ஆனால் ஏகப்பட்ட பேராலேயும் வர முடியாத சூழ்நிலையும் இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி காணொளி மூலியமாக வந்து அவங்க பார்த்துக்கலாம். நம்ம அவ்வளோ கூட்டத்தில் வந்தும் கள்ளழகரை நேரில் பார்க்குற குடிப்பனை கூட அவ்வளோ நிறைய பேருக்கு இருக்காது. ஆனால் இதில் வந்து நீங்கள் லைவாக அவர் இறங்குற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அவர் ஆற்றில் இறங்குற காட்சியை வந்து நான் பார்ட் டூவில் வந்து உங்களுக்கு போட்டு விட்றேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு போட்டு விட்றோம். கள்ளழகர் அவர் தங்க குதிரையில் வர்ற அழகே தனிதாங்க. அவர் அந்த தங்க குதிரையில் போகும்போது அவ்வளோ கம்பீரமாக அங்கே அந்த பாட்டு ஒன்று போடுவாங்க தெரியுமா, அந்த பாட்டுக்கெல்லாம் நான்லாம் ரொம்ப அடிக்ட்டு. அந்த பாட்டுக்கு ஏராளமானோர் வந்து அந்த பாட்டுக்கு வந்து அடிக்ட்டு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை சந்திப்போம். அடுத்த வீடியோ வந்து ஆற்றில் அழகர் இறங்குற வைபவத்தை உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு காட்டுறோம்.